வணக்கம், இது உங்கள் தமிழன் சேனல்ஸ். இன்னைக்கு ஒரு அரக்கனை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அந்த அரக்கன் அப்படிங்கிறது வந்து நான் மொபைல் ஃபோனை தான் சொன்னேன். ஏன்னா மொபைல் ஃபோனில் வந்து எவ்வளோதான் நல்ல விஷயங்கள் வளர்ச்சிகள் இருந்தாலும் அது எவ்வளோ ஆபத்தானது அப்படிங்கிறத வந்து அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அதாவது இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சியில் வந்து மொபைல் ஃபோன்ஸ் மூலமாக நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு அப்டேட் ஆகிக்கிட்டு இருக்கிறோம். அது மனிதனுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு பங்கு வந்து மொபைல் ஃபோன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம வந்து மொபைல் ஃபோன் இன்னைக்கு கையில் இருக்கிறதுனால நம்மளுடைய உறவுகள் தூரத்து வெளிநாட்டுகளில் இருந்தால் கூட நம்ம உடனே அவங்ககிட்ட வீடியோ கால் மூலமாக பேசுறது, அதேமாதிரி நம்ம அக்கௌண்ட்ஸில் பேமெண்ட்டை டிரான்சாக்ஷன் பண்ணுறது, நம்மளுக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுறது. ஸோ எல்லா வளர்ச்சிக்கும் அது வந்து ஒரு பக்கபலமாக, மனிதனுடைய வளர்ச்சிக்கு ஒரு பக்கபலமாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அது எவ்வளோ ஆபத்தானது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக அதில் வந்து மாற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அதிகமாக சீரழிஞ்சிட்டு போகிறதுக்கான முக்கியமான காரணங்கள் இளைஞர்கள், நிறைய பெண்கள், இதெல்லாம் வந்து அதிகமாக சீரழிஞ்சிட்டு போகிறதுக்கு ஒரு முக்கிய அங்கமாக வகிக்கக்கூடியது வந்து இந்த மொபைல் ஃபோன்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 80% பீப்புள்ஸ் வந்து என்டர்டைன்மெண்ட்ஸ், பொழுதுபோக்குக்காக தான் அந்த மொபைல் ஃபோனை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒரு 20% பீப்புள்ஸ் தான் வந்து பிஸ்னஸுக்காக, அவங்களுடைய தொழில்நுட்பத்துக்காக, அவங்களுடைய வளர்ச்சிக்காக இதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. மீதி 80% பீப்புள்ஸ் வந்து இந்த மொபைல் ஃபோனில் வந்து நிறையா தேவையில்லாத விஷயங்கள். இப்போ சும்மா சாதாரண பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம யூடியூப் சேனல்ஸை, ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரீல்ஸுங்கிறது பேரில் குடும்ப பெண்கள், நல்லா இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள், ஹஸ்பண்டு ஒய்ஃபு இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டே அடிக்கக்கூடிய லூட்டிகள், இதெல்லாம் வந்து ஒரு தவறான கலாச்சாரத்தினுடைய, தமிழ்நாட்டினுடைய ஒரு கலாச்சாரத்தையே வந்து அதிகமாக ஒரு தவறான பாதைக்கு இழுத்து செல்லுது. தமிழ்நாடு மட்டுமல்ல, பொதுவாகவே இந்தியாவில் உள்ள எல்லா இடங்கள்லையுமே இந்த கலாச்சாரத்தை வந்து தப்பான வழிக்கு வந்து இந்த மொபைல் ஃபோன் வந்து இழுத்து செல்லுது. இன்னைக்கு நிறைய ஒரு 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவன் யூடியூப்பை பார்த்துட்டு ஸ்கூலில் போய் கொலை பண்ணுறான். ஒரு சாராயம் காய்க்கிறது எப்படிங்கிறத யூடியூப் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அதை தவறான வழிக்கு போகிறாங்க. இந்த மாதிரி தவறான விஷயங்கள் 100% வந்து மனிதனுடைய வளர்ச்சிக்கு ஒரு பக்கபலமாக மொபைல் ஃபோன் இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட 1000 மடங்கு வந்து அது தவறான வழிக்கும் அந்த மொபைல் ஃபோன் வந்து ஒரு பக்கபலமாக ஆயிடுது. ஆனால் எல்லாருமே எதை தெரிஞ்சுக்கணுமோ அதுக்கு தான் மொபைல் ஃபோன் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா மொபைல் ஃபோன் கண்டுபிடிச்சது வந்து தவறாக எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தொழில்நுட்பத்தை யாரும் கண்டுபிடிக்கல. ஆனால் இந்த தொழில்நுட்பத்தை தவறான வழிக்கு பயன்படுத்துறதுக்கு ஒரு இதாயிருச்சு. இப்போ முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யாரையாவது சந்திக்கணும் பேசணும் அப்படின்னா ஒரு இங்கிலாந்து லெட்டர் எழுதி போடணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு ஊரில் ஒரு தெருவுக்கு ஒரு வீட்டில் ஃபோன் இருக்கும். அந்த ஃபோனில் தான் வந்து நம்ம பேச முடியும். இன்னைக்கு மொபைல் ஃபோன் இல்லாத ஆட்களே கிடையாது. எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் ஆயிருச்சு. இன்னைக்கு 60, 70, 80 வயசு முதியவர்கள் கூட இன்னைக்கு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு சேனல்ல வந்து யூடியூப் சேனல்ஸ வந்து டிக்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அவலமான சூழ்நிலைகளுக்கு இன்னைக்கு மொபைல் ஃபோன் வந்து தள்ளப்பட்டிருக்கு. இது ஒரு விஞ்ஞான வளர்ச்சிகள் இருந்தாலும், ஏன்னா இன்னைக்கு மொபைல் ஃபோன வச்சு நெறைய அட்வான்டேஜஸ் வந்து உருவாகிக்கிட்டே இருக்கு. நெறையா நம்ம விஷயங்கள் ஒரு அட்ரஸ் யார்ட்டயும் கேட்க வேண்டியதில்ல. யாரையும் போய் யாரோட துணையும் இல்லாமல் நம்ம வந்து இன்னைக்கு இந்த மொபைல் ஃபோன வந்து நம்ம ஒரு நல்ல சிறந்த நண்பனா, துணைவனா, நம்மளுக்கு பக்கபலம் உள்ளதா அந்த மொபைல் ஃபோன் இருக்கு. நம்ம பயன்படுத்தணும் சரியான முறையில் பயன்படுத்துற வரைக்கி. அதே இத அது தவறுதலா பயன்படுத்தும் பொழுது, இன்னும் நெறையா இளைஞர்கள் நெறைய பேர் இன்னைக்கு படித்தவங்க, படிக்காதவங்க, பகுத்தறிவாளர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து மொபைல் ஃபோனுக்கு வந்து ரொம்ப அடிமை ஆயிட்டாங்க. இப்போ வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சொந்தங்கள மொபைல் ஃபோன்ல வீடியோ கால்ல பேசி இருக்கக்கூடிய உறவுகள், அதே உறவுகள் வீட்டுக்கு வந்துருச்சுன்னா, ஆளுக்கு ஒரு ஃபோன தூக்கிட்டு ஒவ்வொரு ரூம்லயும் போய் உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஆயிருது. இப்ப நம்மளே டிராவல் பண்ணச்சுல நீங்களே பாருங்க, பஸ்லயோ, ட்ரெயின்லயோ டிராவல் பண்ணச்சுல, முன்னெல்லாம் எங்கேருந்து போறீங்க? எங்க வாரீங்க? என்ன ஏதுன்னு நலம் விசாரிச்சுட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து பாண்டிங் வந்து இந்த இடத்துல ஆகும். இப்ப எல்லாருமே ஒரு இடத்துல ஏறி உட்கார்ந்தோம்னா மொபைல் ஃபோன் எடுக்குறாங்க. அந்த நம்ம ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் அந்த மொபைல் ஃபோனோட தான் இருக்கிறாங்களே தவிர, ஏகப்பட்ட விஷயங்கள் இதாகிக்கிட்டே இருக்குது. ஒரு தவறான கலாச்சாரத்த வந்து கொண்டு போய் சீரழிக்குது. ஸோ, இந்த மொபைல் ஃபோன்ங்கிறத நீங்க பக்குவமா உங்களுடைய தேவைக்கு நீங்க பயன்படுத்துனீங்கன்னா, அத போல சிறந்த கருவி, தொழில்நுட்பம் வேற எதுவுமே இல்ல. அதே மொபைல் ஃபோன நீங்க தவறுதலா பயன்படுத்தும் பொழுது, அது அரக்கன் போல உங்களுடைய வாழ்க்கைய வந்து சீரழிச்சு சின்னாபின்னமாக்கிரும். இத இந்த மொபைல் ஃபோன்ல வந்து தவறுதலா யூஸ் பண்றதுனால கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அம் சமூக விரோதம் என்னெல்லாமோ வந்து இந்த மொபைல் ஃபோன் மூலமா நம்ம நடக்கிறத வந்து அன்றாடம் நம்ம செய்திகள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால வளர்ந்து வரக்கூடிய இளைய தலைமுறைகள் இந்த மொபைல் ஃபோன வந்து தயவுசெய்து தவறுதலா பயன்படுத்தாமல், உங்களுடைய தொழில்நுட்பத்துக்கும், உங்களுடைய வளர்ச்சிக்கும், உங்களுடைய நல்ல சிந்தனைக்கும் இதை பயன்படுத்தினா, இத போல சிறந்த துணைவன், நண்பன் எதுவும் இல்லை. அதே இதை தவறுதலாக நீங்க பயன்படுத்தும் பொழுது, இது ஒரு மிகச்சிறந்த கொடூரமான ஒரு அரக்கனாக மாறிவிடும் என்ற சிந்தனையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.